இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 15 முதல் 19 முடிய. தம் சீடர்களுக்கு தோன்றி இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு தோன்றி அதிலே குறிப்பாக பேதுருவை பார்த்து, யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா? இந்த கேள்வியை 3 முறை கேட்கிறார். ஏனென்றால் இந்த பேதுரு 3 முறை இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தார். இயேசுவை எனக்கு தெரியாது, நான் அவரோடு இருந்ததில்லை, அவர் யாரென்றே எனக்கு தெரியாது என்று உயிருக்கு பயந்து இயேசுவை கைது செய்த பொழுது மறுதலித்தார். இந்த பேதுரு ஆண்டவர் இயேசுவிடத்திலே சொல்லுகிறார், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே. என் அன்பிற்குரியவர்களே, நாமும் இப்படியாக ஆண்டவர் இயேசுவால் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறோம். நம்முடைய தாய் அல்லது தந்தையினுடைய பெயரை சொல்லி ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நம்ம ஒவ்வொருவரிடத்திலும் கேள்வி கேட்கிறார். நீ என்னை அன்பு செய்கிறாயா? என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ என்னை அன்பு செய்கிறாயா? அப்படி அன்பு செய்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய அன்பை எப்படி அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய அன்பை எப்படி வாழ்ந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய அன்பை எந்த வழியாக நீ எனக்கு வெளிப்படுத்துகிறாய்? ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொல்லித் தருகிறார். நீ என்னை அன்பு செய்கிறாய் என்று சொன்னால் என் ஆடுகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய், என் மந்தையை பார்த்து கொள். என் அன்பு பெற்றோர்களே, குடும்பத்தாரே, இதோ உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மந்தை என்பது உங்களுடைய குடும்பம்தான். இன்று நான் எத்தனையோ பெற்றோர்களை பார்க்கிறேன், தங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக, படிப்பிற்காக கடினமாக உழைக்கிறார்கள். உழைத்ததை சிறுக சிறுக சேமித்து வைத்து தங்களுடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய வளர்ச்சிக்காக, படிப்பிற்காக அதை அப்படியே செலவு செய்கிறார்கள். இவர்கள் உண்மையிலேயே தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்தையை பேணி வளர்க்கிறார்கள். இவர்களிடத்திலே ஆண்டவர் மீது இவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அதிகமாய் இருக்கிறது. இவர்கள் உண்மையிலேயே ஆண்டவரை அன்பு செய்கிறார்கள். எனவேதான் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மந்தையை பேணி வளர்க்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல ஆயன் என்பவன் யார்? ஆடுகளுக்காக தன்னை தியாகம் செய்பவன். இதோ உங்களுடைய குடும்பத்திற்காக, எத்தனையோ மகிழ்ச்சியை நீங்கள் தியாகம் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் சம்பாதித்த பணத்தை கொண்டு நீங்கள் அதிகமாக நகை வாங்கி இருக்கலாம், பல சுற்றுலாக்கள் சென்றிருக்கலாம், ஆடம்பரமாக உணவை வாங்கி உண்டு மகிழ்ந்திருக்கலாம். இப்படியெல்லாம் செய்தால் பணம் செலவாகிவிடும், நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்கு தேவைப்படும் என்று சொல்லி நீங்கள் தியாகம் செய்து சேர்த்து வைத்தீர்களே, உங்களுக்கு ஆண்டவரின் மீது அன்பு இருக்கிறது. அந்த ஆண்டவரும் உங்களை மிகுதியாய் ஆசிர்வதிப்பார். அதே போல இன்னும் சில குடும்பங்களை நான் பார்க்கிறேன். குடி போதைக்கு அடிமையாகி சூதாட்டங்களிலே தீய பழக்க வழக்கங்களிலே சிக்கி தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கூடிய அந்த மந்தையை கண்டும் காணாமலும் இருக்கிறார்கள். அந்த மந்தைக்காக இவர்கள் எதையும் தியாகம் செய்வதில்லை. ஏன், அவர்களுக்கு தொல்லை கொடுப்பவர்களாகத்தான் அதிகமான நேரத்தில் இருந்திருக்கிறார்கள். என் அன்பு மக்களே, மனம் மாறுங்கள், ஆண்டவரை அன்பு செய்யுங்கள். இந்த ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய குடும்பத்தை பேணி பாதுகாத்திருங்கள். திருமணத்தின் பொழுது நீங்கள் பலிபீடத்தில் வாக்கு கொடுத்திருக்கிறீர்கள், உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பேணி பாதுகாப்பதாக, வளர்ப்பதாக. எனவே இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார், மனம் மாறுங்கள். இன்னும் அழைத்தல் வாழ்க்கையிலே இது ஆண்டவருக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், திருச்சபைக்காக, இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்காக நீங்கள் உழைக்க வேண்டும். நல்லாயன் இயேசு கிறிஸ்துவை போல அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து இந்த உலகத்திலே நீதியை நிலைநாட்ட வேண்டும். பல நேரங்களிலே நாம் பயந்து கொண்டு கண்டும் காணாமலும் இருக்கிறோம். நம்முடைய பதவிக்காக, நம்முடைய தனிப்பட்ட வசதிக்காக நாம் தீமைக்கு அமைதியாக துணை போகிறோம். இங்கே நாம் எப்படி மந்தையை பேணி பாதுகாக்கிறோம்? ஆண்டவரின் மீது உண்மையான அன்பு நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்தையை பேணி பாதுகாக்க வேண்டும். இதோ உங்களுடைய மந்தையை கள்வன் வந்து துன்புறுத்துகிறானே, நீங்கள் அதை கண்டிக்க வேண்டாமா? அதை தடுத்து நிறுத்த வேண்டாமா? நல்லாயன் சுயநலமற்றவனாயிருப்பான், தன் மந்தைக்காக உயிரை கொடுப்பான். இதோ நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்தையை பேணி பாதுகாப்பதன் வழியாக, இந்த மந்தைக்காக உழைப்பதன் வழியாக நாம் ஆண்டவரை அன்பு செய்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நல்லாயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபம் செய்கிறோம் என்று சொன்னோமோ அவர்களுக்காகவும் இதோ இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் கேட்டு நீர் எதையும் மறுத்ததில்லை. உம்முடைய திருவுளத்தின்படி எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்கள் ஜெபம் கேளும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம். இதோ அந்த அன்பின் அடையாளமாய் நாங்கள் எங்களையே அர்ப்பணித்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு ஒப்படைத்திருக்கக்கூடிய இந்த மந்தைக்காக நாங்கள் தியாகம் செய்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு வலிமையை தாரும், தொடர்ந்து எங்களுக்கு ஆற்றலை தாரும் ஆண்டவரே. இதோ குடி நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த குடி போதை பழக்க வழக்கத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும். நோயாளர்கள் விபத்தினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே நம்பிக்கையாய் இருந்தருளும், நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் இருந்தருளும், நீரே அவர்கள் நோயை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமையை கொடுப்பீராக. இன்னுமாக இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் நம்பிக்கையாய் இருந்தருளும். அவர்களுடைய பொருளாதார தேவைகளை எல்லாம் ஆண்டவரே அவர்கள் சந்திக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உலகம் தர முடியாத அமைதியை தருவதாய் சொன்னீரே. இதோ அமைதியினால் குடும்பங்களை ஆசீர்வதியும். மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக உம்முடைய பிரசன்னம் இருந்து எங்களை பாதுகாப்பதாக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் ஆண்டவரே இந்த நாளிலே எங்களுக்கு கைகூடும்படியாய் இறங்கி வாரும். எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கும் அன்பு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் எங்களுடைய தேவைகளை எல்லாம் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். ஆசீர்வதித்து தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.